மதுரையில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அனுமதி கொடுக்கல, அதனால வந்து நான் போன அன்னைக்கு மக்களை போய் சந்திச்சு பேச முடியாதனால கட்சி பொறுப்பாளர்கள் தேர்தல் அலுவலகத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி எல்லாரையும் வர வச்சு ஒரு 300-400 பேரை உட்கார வச்சு இந்த தேர்தல் என்னவா இருக்குது, நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் விளக்கி சொன்னேன்.
மக்கள் மத்தியில் போய் என்ன சொல்?
மக்கள் மத்தியில் எதை ஃபோக்கஸ் பண்ணணும், குறிப்பாக சிபிஎம் தோழர்கள் நிறைய இருந்தாங்க, சிபிஎம் தோழர்னு. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து மோடி எதிர்ப்புன்னு ஒன்று, பாஜக எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டில் பெருமளவு, அது வட இந்தியாவில் தான் அது முகமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புன்னு பெருசாக கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலராக கூட நிற்பதற்கு லாய்க்கேற்ற பாஜகவே அப்படின்னு தான் நம்ம பேசுகிறோம். அப்படின்னா அது ஒன்றும் இல்லைங்கிறது தான். அப்போ தமிழ்நாட்டில் என்ன முகமாக இருக்குது இந்த தேர்தல், நம்ம எந்த தேர்தலில் எதை ஹைலைட் பண்ணணுங்கிறது அங்கே பயிற்சியை வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள், காங்கிரஸ் எல்லாத்துக்கும் நான் சொன்னேன். என்னவா ஹைலைட் பண்ணணும்னா இங்கே 3 ஆண்டு திமுக ஆட்சியின் சாதனை முகமாக இருக்குது. வெளிப்படையாக சொல்லணும்னா பெண்கள் மத்தியில் ஒரு ஸ்டாலின் அலை இருக்குது. மோடி எதிர்ப்பு அலை அப்படின்னா மோடி இங்கே பாஜகன்னு ஒரு பெரிய விஷயமா இங்கே தெரியல. இப்போ கிராமப்புறங்களில் உங்களுக்கு பாஜகவையோ அல்லது தாமரை சின்னத்தையோ தெரியாது, மோடி மட்டும் தெரியும், பிரதமராக இருந்தார் 10 வருஷம்னு பெருசாக தெரியாது. அப்போ என்னவா இருக்குது, நம்ம எதை இங்கே ஹைலைட் பண்ணணும்னா தெரியாத பாஜகவையோ அல்லது மோடி எதிர்ப்பையோ பார்த்தீங்களா அவ்வளோ மோசமாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்வது ரொம்ப சிரமமான ஒன்று. யாருன்னு தெரியாத ஒரு சின்னத்தை சொல்லி அதுக்கப்புறம் அது வேணான்னு சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள் ஓட்டு போடுன்னு சொல்வது ரொம்ப லேட்டான ஒரு ப்ராசஸாக இருக்கும். மக்கள் எதோடு இருக்கிறாங்களோ அவங்களோட கோஆர்டினேட் பண்ணணும் அப்படின்னா மக்கள் வந்து குறிப்பாக பெண்கள் வந்து இந்த 3 ஆண்டுகளில் வந்து தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக தமிழக அரசரோட பயனாளராக இருக்கிறாங்க. தமிழக முதலமைச்சருக்கும் அவங்களுக்குமான ஒரு கோஆர்டினேஷன், ஒரு பாசப்படைப்பாக இருக்குது. அந்த திட்டங்களை சொல்வதும் கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுகவோட 10 ஆண்டு, மோடியோட 10 ஆண்டு, இந்த 10 ஆண்டுகளில் தமிழகம் எவ்வளவு மோசமாக சீரழிக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லி அதுக்கு பிற்பாடு அதிலிருந்து எப்படி மீட்டாருன்னு கொரோனாவிலிருந்து ஆரம்பிச்சு கொரோனாவில் தன் உயிரையே பணையம் வைத்து அவர் எப்படி கொண்டு வந்தார். அதே நிர்வாகம் எந்த எடப்பாடி கவர்மெண்ட்ல இருந்து எந்த நிர்வாகத்தையும் மாத்தல, ஒரு சின்ன ஒரு JEE கூட ஒரு மாத்தல, அதே அதிகாரி எல்லாம் இருந்தாங்க.
ஆமாம்
அப்ப அது செயல்படாமல் இருந்தது, மக்கள் செத்துக்கிட்டு இருந்தாங்க கொரோனால. அப்ப அதுக்கு பிற்பாடு இவர் வந்ததுக்கு பிற்பாடு அதே அதிகாரி வச்சு எப்படி செயல்பட வச்சாருன்னா தன்னை அர்ப்பணித்தார். அப்ப வீட்டில் உட்காந்துக்கிட்டு எடப்பாடி மாதிரி சோப்பை கையை போட்டு கழுவுன்னு சொல்லல, கொரோனா வார்டுக்கு தன் உயிரை பணையம் வைத்து முதலமைச்சரை போய் பார்த்ததுனால ரோட்ல கலெக்டர்லாம் இறங்கி கூடியா இருந்தாங்க, அரசு நிர்வாகம் இருந்ததுனால பாதுகாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் எப்படி வந்து மருத்துவமனை இல்லாட்டி கூட எப்படி அரசு கல்லூரிகளை கல்யாண மண்டபம்லாம் மாத்தினா இருக்கிற அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சு 4000 எப்படி பணம் கொடுத்தாரு, எப்படி வந்து அட்டன்ட்ரா, அதாவது துணைக்கு வராங்க, நோயாளிக்கு துணைக்கு வரவங்க ஹோட்டல் கிடையாது, எதுவும் கூட டீ கூட குடிக்க முடியாது, லாக்டவுன், அவங்களுக்கு உணவுக்கு என்ன பண்ண முடியாது, அறநிலைத்துறை சார்பாக அன்னதானத்தை வந்து அவருக்கு அரசு மருத்துவமனைக்கு ஷிஃப்ட் பண்ணி எப்படி எல்லாருக்கும் உணவு கொடுத்தாருங்கிறது சொல்லி அப்படி பேசணும்னு சொன்னேன்.
ஆமாம்,
என்னோட பேச்சு முறையை அப்படி தான் வச்சிருந்தேன். நான் போன ஊர்களெல்லாம் அதை சொன்னா எமோஷனல் ஆகிறாங்க மக்கள். நான் எப்படி கனெக்ஷன் போனோம்னா நடந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறது, நம்ம மக்கள் அதோட இருக்கிறாங்க.
நடந்த விஷயத்த சொல்லியிருக்கீங்க.
சொன்ன உடனே அவங்க எமோஷனல் ஆகுறாங்க, ஆமா ஆமான்னு கதறாங்க, பெண்களும் மற்ற ஆண்களும் கை தட்டுறாங்க, தலைவர் வாழ்க அப்படின்லாம் கத்த ஆரம்பிச்சாங்க. முதல்வர் தான் அடுத்தது ஸ்டாலின் தான் அப்படின்னு ஒரு குரல் உள்ள இருந்து வருதுன்னா அந்த எமோஷனல் சொன்னேன் நான். 4000 எவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுத்தாரு இவங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம். அதே மாதிரி அவர் போட்ட முதல் கையெழுத்து 4000 ரூபாய், ரெண்டாவது கையெழுத்து ஆவின் பால் குறைப்பு, மூன்றாவது கையெழுத்து வந்து அரசு போக்குவரத்து கொடுத்தாரு. அது எவ்வளவு பெண்கள் மத்தியில் செல்வாக்கு செலுத்துதுன்னு பெண்கள் மத்தியில் பேசும்போது நேரடி மறைமுகமான எவ்வளவு வருமானம் வருதுங்கிறதெல்லாம் சொன்னா பெண்கள் கொண்டாடி அதை பேசினாங்க. அந்த முறையில தான் என்னோட பிரச்சனை. 1000 ரூபாய் திட்டம் வந்து எப்படி கொடுத்தாரு, அது எவ்வளோ சிரமப்பட்டு கொடுக்குறாரு, ஏன் 2 வருஷம் லேட் ஆச்சு, இவன் கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்க, பணத்தை சேமிச்சு கொடுத்தாரு, அதுக்காக லேட் ஆயிடுச்சு, அதெல்லாம் சொன்னோம். அந்த 1000 ரூபாய் பெண்களுக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னா ரொம்ப கொண்டாடி கேட்டாங்க. அப்புறம் மோடி ஜெயிச்சு வந்தாருன்னா இந்த 1000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்காது. ஒண்ணுமே இல்லாத போதே தலைவர் வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு, திருப்பி வந்தாருன்னா மோடி எல்லாத்தையும் நிறுத்திடுவாரு. அவர் ஒண்ணுமே இல்லாத போது இவ்வளவு காசு கொடுக்குறாருன்னா நாளைக்கு இவர் சொல்ற ஆட்சி டெல்லியில வந்தாச்சுன்னு சொன்னா இவர் ஃபண்டு வந்துடும், நிறைய காசு வந்துடும், வந்துருச்சுன்னா கூடுதல் 1000 2000 ஆகும்னு சொன்னா கொண்டாடி பாக்குறாங்க. அதே மாதிரி இந்த காசை நிப்பாட்டுறதுக்கு தான் மோடி எடப்பாடி எல்லாம் கள்ளக்கூட்டு போட்டு பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த 1000 ரூபாயை நிப்பாட்டணும்னு சொல்லி மோடியும் அண்ணாமலை பாஜக பேசுறாங்க. எடப்பாடி என்ன திட்டம் போடுறாருன்னா இந்த 1000 ரூபாய் திட்டம் இலவச பஸ் பயணம்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து திமுகவை இனி தோக்கவே அடிக்க முடியாது, இதை வந்து மோடி பிடிங்கிட்டாருன்னா அடுத்து நம்ம முதலமைச்சர் ஆகிற கனவு இருக்கிறதுனால அவர் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கிறாருன்னு சொன்னா மக்கள் மத்தியில இருந்து பெண்கள் மத்தியில அசிங்கமா திட்டுறாங்க. அசிங்கமா மோடியை குறித்து இவங்களை குறித்து அசிங்கமா திட்டுற அந்த துறையெல்லாம் மக்கள் எமோஷனலா வராங்க. அதுக்கப்புறம் ஒன்றியத்துல திமுக கூட்டணி ஆட்சி வந்துருச்சுன்னா கூடுதலா வரும்னு சொல்லும்போது கொண்டாடி பாக்குறாங்கிறத எல்லா இடங்கள்லையும் பேசினேன். ரொம்ப சிறப்பா இருந்தது.